ஆடி மாதம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு பிரசாதம் செஞ்சு அதை அம்மனுக்கு நைவேத்தியம் பண்ணுவோம். இன்றைக்கி ஆடி முதல் வெள்ளி, அதுக்காக அரிசி பாயசம் தான் பண்ண போகிறோம். இதுக்கு ரெண்டு டம்ளர் பால் எடுத்துக்கணும். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா பாலை காய்ச்சிக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் அரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு அதை மிக்சி ஜாரில் சேர்த்து ரவை மாதிரி உடச்சி எடுத்துக்கணும். நல்லா மாவு மாதிரி அரைக்கக்கூடாது. இதை காய்ச்சின பாலோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டு வேக விடணும். அரிசி நல்லா வேகட்டும். நூறு கிராம் வெல்லம் எடுத்து துருவிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை உருக்கி எடுத்து வச்சுக்கலாம். அரிசி நல்லா வெந்ததும் இதோட கொஞ்சமாக குங்குமப்பூ, ஏலக்காய் பொடி சேர்த்து இன்னும் நல்லா குழையிற அளவுக்கு வேக விடணும். இந்த மாதிரி கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா மாவு மாதிரி இருக்கணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம உருக்கி வச்சிருக்க வெல்லத்தை இதோடு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கொதிக்கும் போதே வெல்லம் சேர்த்திங்கன்னா பாலும் வெல்லம் சேரும்போது திரிஞ்சு போகும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் பால் சேர்த்துக்கிட்டு இதோட நெய்யில் வறுத்த திராட்சையை சேர்த்துட்டு கொஞ்சமாக பச்சை கற்பூரம் இது மேலே அப்படியே பொடிச்சு தூவி விட்டுட்டு கலந்து விட்டுட்டிங்கன்னா கோவிலில் கொடுக்குற பிரசாதத்துடைய நறுமணம் வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.